தெய்வ வாக்கு ஆன்மீக சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் கே பத்மநாபன் ஆன்மீக சிந்தனையாளர் கனிவான வணக்கம். உன் வாழ்க்கை உன் கையில். உண்மையை சொல்லக்கூடிய கைரேகையை பற்றிய உன்னதமான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் ஒரு நிகழ்வு. இந்த பகுதியை தொடர்ந்து நம்ம கைகளினுடைய அமைப்புகள், கைகளுடைய வகைகள், கைகளில் அமைந்துள்ள ரேகைகள் இதெல்லாம் பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ரவுண்டாக வரும். அதில் குறிகள் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அந்த குறிகளில் வந்து ஏழு குறிகள். ஏழு குறிகளில் நாம் வந்து முதல்ல வந்து சங்கு பார்த்தோம், சங்கு குறி பார்த்தோம், அப்புறம் முக்கோண குறி பார்த்தோம், சூலம் பார்த்தோம். இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய குறி வந்து சதுரம். சதுரக்குறி. ஒரு மனிதனுடைய கையில சதுரக்குறி அமைஞ்சால் சூப்பரோ சூப்பர் தான், அவ்வளோதான். காரணம், அந்த சதுரத்துக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம். ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு செங்கல் தேவைப்படுகிறது. நீள் சதுர செங்கல் தான். நீள் சதுரம் தான் செங்கல் வடிவம். செங்கலை பார்த்தா தெரியும் நமக்கு. அந்த செங்கல் இல்லைன்னா கட்டிடம் கட்ட முடியுமா? அதுபோல ஒரு மனிதன் உயர்நிலையை அடைவதற்கு நம் கையில் பல விஷயங்களை கடவுள் கொடுத்திருந்தாலும் ஏற்கனவே அமைந்திருந்தாலும் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதில் முக்கியமான பங்கு என்னவென்றால் சதுரக்குறி இருக்க வேண்டும். சதுரக்குறி இருந்தால் வாழ்க்கையில் அவனுக்கு தோல்வி என்பதே கிடையாது. வெற்றி வெற்றி வெற்றி. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். நிறைய பேர் என்னுடைய கிளைண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். சதுர கை இருக்கும், ரொம்ப சார் சதுர கை இருக்குது, ரொம்ப விசேஷம்னு நான் சொன்ன உடனே கரெக்டாக அது நடந்திருக்கு அவங்களுக்கு. அவங்க வாழ்க்கைக்கும் அதுக்கும் ஒத்து போயிருக்கு. இதெல்லாம் உண்மை. இனிப்பான விஷயங்கள் நிறைய நடக்கும். இனிப்புலேயே வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தா தெரியும். நம்ம சாப்பிட்ற அந்த மைசூர் பாக்கெல்லாம் பார்த்தா சதுரத்தில் தான் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் வீடெல்லாம் பார்த்தா எங்கள் வீட்லேயே பழங்காலத்தில் வீட்லேயே இந்த மைசூர் பாக்கெல்லாம் தயாரிக்கும் போது பில்லை போடுவோம். அந்த ரவுண்டு பிளேட்டில் வச்சுட்டு கத்தியில் எடுத்துகிட்டு பில்லை போடும்போது சதுர சதுரமாக போடுவோம். சதுர சதுரமாக எடுத்து சாப்பிடும்போது அதில் ஒரு சந்தோஷம். அந்த சதுரத்தில் இப்படி இருக்கும், சைடில் இருக்கும், டிசைன் டிசைனாக இருக்கும். இப்போ ஸ்வீட் கடையிலலாம் போனால் அந்த சதுரத்துலேயே டிசைன் டிசைனாக பண்ணி அந்த ஸ்வீட்டை மைசூர் பாக்கு, அப்புறம் அந்த பர்பி, இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் சதுர சதுரமாக இருக்கும். அப்போ இனிப்புடன் தொடர்புடையது. அதை சாப்பிடணுன்ற ஒரு ஆசையை நமக்கு இருக்குன்ற போல வாழ்க்கையில் அந்த சதுரக்குறி இருந்தால் அவனுக்கு கஷ்டமே வராது, பண கஷ்டமே இருக்காது. மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் இருக்கும் கையில். கையில் இருக்கக்கூடிய குறிகளை பார்த்தே இவ்வளோ விஷயம் சொல்கிறோம்னாக்கா அப்போது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, நாம் அதை பயன்படுத்திக்கணும். கையில் பார்த்தீங்கன்னா சதுரம் அப்படி இருக்கும், சின்னதாக, இல்லை இந்த இடத்துல இருக்கும், இப்படி இருக்கும், இங்கே கூட இருக்கலாம், இப்படி இருக்கும். யாராவது ஒரு குழந்தைய பார்த்தீங்கன்னா கூட டக்குன்னு பார்த்து ஏதாவது படம் வரையினா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மனசு சதுரமாக தான் வரையும். நல்ல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கையை பார்க்குறீங்க, இந்த கையில வந்து என்ன இருக்குன்னு கேட்டால் வெள்ளையா இருக்கு, அவ்வளவுதான். இதுல வந்து நான் வந்து ஒரு ஓட்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு ரவுண்டு போடுறேன் கருப்பா. அப்போ என்ன தெரியும் உங்களுக்குன்னு கேட்டால் கையை நல்லா இருக்கு, அந்த கருப்பா ஒரு ரவுண்டா இருக்கு பாருங்க, அதான் எனக்கு தெரியுது. அப்போ தவறு தான் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. ஆக நாம் தவறை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த தவறை விலக்கி விடலாம், சரி செய்து விடலாம். சதுரக்குறி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனுடைய பலன்கள் தனியாக நிறைய விஷயம் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம். ஆண்களாக இருந்தால் வலது கையை படம் பிடித்து ஒரு கேள்வியோடு அனுப்பணும். பெண்களாக இருந்தால் இடது கையை படம் பிடித்து கேள்வியை அனுப்பலாம். சுருக்கமாக எழுதி அனுப்புங்கள். உங்கள் பெயர் முக்கியமாக குறிப்பிடணும். ஆண்கள் இடது கை பழக்கமுடையவர்களாக இருந்தால் இடது கையை படம் பிடித்து அனுப்ப வேண்டும். பெண்கள் இடது கை பழக்கமுடையவர்களாக இருந்தால் வலது கையை படம் பிடித்து அனுப்ப வேண்டும். WhatsApp number nine eight four zero two six two five seven eight. மீண்டும் சந்திப்போம்.